நான் சினிமா அப்படின்ற ஒரு காலகட்டத்துக்குள்ளே வந்து சினிமாக்குள்ளே முயற்சி பண்ணும்போது எனக்கே ஒரு சின்ன ஒரு பயம் வந்து, இல்லை இதெல்லாம் சரியாக வருமா, நம்ம கூட வந்து எதுக்கு அந்த பொண்ணு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ஒதுங்கி இருக்க ஆரம்பித்தேன். ஆனால் அப்படியும் தாண்டி அந்த பொண்ணு, எங்கள் அக்கா பொண்ணு ஜெயலட்சுமி அவங்க பேர், அதுதான் மாமாவை தான் கட்டுவேன்னு பயங்கர பிடிவாதமாக இருந்தது. அந்த டைமில் தான் சரி இவ்வளோ தூரம் நான் கான்ஃபிடெண்ட்டாக கூட நிற்கிறேன்னு சொல்லும்போது நம்ம எதுக்கு அதை விட்டு நம்ம விலகணும் அப்படின்னு சொல்லி நானும் சரி நம்பிக்கையோடு பயணப்படுவோம்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து ஃபிலிம் உன்னை சரணடைந்தேன் பண்ணால், உன்னை சரணடைந்தேன் முடிஞ்சு நிறைஞ்ச மனசு முடிஞ்சு திரும்ப டவுன் ஃபால் ஆச்சு. அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப வெக்ஸாகி இருந்த காலகட்டத்தில் தான் அப்போ தான் என் பக்கத்துலேயே இருந்து ஒன்றுமே இல்லை. என் மனைவி சொல்லுவாள், வாழ்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது, நீங்கள் ஆசைப்பட்டு தேர்ந்தெடுத்துட்டது சினிமா, நான் கூட நிற்கிறோம், நீங்கள் தைரியமாக மட்டும் எனர்ஜியோடு மட்டும் ஓடுங்க போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அவள் தான் சொன்னால், உங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்குது, ஜெயிக்கிறதுக்கான ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட மிஸ் ஆகுது, அதனால் நீங்கள் அது என்னன்ற தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நான் திரும்ப அமீர் சார்கிட்ட போய் பருத்தி வீரன் திரும்ப நான் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி, அவர் ரெண்டு படம் வேலை பார்த்துட்டு என்னங்க எங்கே வரீங்க அப்படின்னு, நான் ஒன்றுமே பண்ணல, நான் திரும்ப 1ஆம் கிளாஸ்லேருந்து வரேன், இந்த ஒரு வருஷம் நான் வந்து எதுவுமே கொடுக்கலனாலும் அவங்க தயாராகிட்டாங்க, நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி திருமணமானதுலேருந்து இன்ன வரைக்கும் நான் கண்டினியூஸாக ஒரு 2 நாள் வீட்டில் இருந்ததே கிடையாது. என் மனைவி என் குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்காங்க. ஆனால் அந்த சராசரியாக அவங்க ஒரு சில சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும்ல, அதை என்னால் செய்யவே முடியல இப்போ வரைக்கும். ஏன்னா குழந்தைங்கள்லாம் வந்து படக்குன்னு பார்த்தா வளர்ந்துருச்சு, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாத்தையும் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அதனால் நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக எல்லா விஷயங்களையும் செய்ய முடியுது. சுப்பிரமணியபுரம் இப்போ வரைக்கும் சுப்பிரமணியபுரம் பற்றி பேசாதவங்களே கிடையாது. saatai மிகப்பெரிய மரியாதை. வேலையில்லா பட்டதாரிக்கு எனக்கு கிடைத்த நடிப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய பேர் வந்து அப்பா மூளை முடுக்கு இண்டு இடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்து அங்கே தான் வந்து ரகுவரன் சார் இடத்த சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து போயிட்டுருக்கே தவிர, பட் இப்போ வெற்றிமாறன் சார் படத்தில் வந்து எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும்னு நம்புகிறோம். ஏன்னா கேன்ஸ் ஃபெஸ்டிவல் போயிருக்கு, டொரண்டோ ஃபெஸ்டிவலுக்கு போயிருக்கு. அது எந்த ஃபெஸ்டிவலுக்கு ஓகே ஆச்சோ அதுக்கப்புறம் அதை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். காவல் அது வேறு மாதிரி ஒரு ஃபிலிமாக இருக்கும். நம்ம சிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா போலீஸ் அஃபீஷியல்ஸும் பார்த்துட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் ஷோ ஒன்று போட்டோம். எல்லாருமே மனசார பாராட்டினாங்க. ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது அதுவும். அப்புறம் கொஞ்சமாக இப்போ வந்து ரஜினி முருகனில் வந்து வேறு என்ன எல்லா இடத்துலையும் இப்படியே டிராம் தூம்னு ரொம்ப இப்படியே இருக்கும்னு சொல்லி ரஜினி முருகனில் மட்டும் ஒரு சின்னமாக ஷேடு மாற்றணும். ஒரு சின்ன, அதாவது நெகட்டிவாக பாசிட்டிவாக அப்படின்னு தெரியாமல் அவன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவன் கரெக்டாக அவன் தனக்குன்னு ஒரு இடத்த வச்சுட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். நான் இப்படி ஒரு கலாட்டா நான் பண்ணதே இல்லை. என் பேர் வந்து ஏழரை மூக்கன் அந்த படத்தில் பார்த்தாலே ஓடிடுவாங்க. அப்படி ஒரு ஏரியா எனக்கே ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் சூர்யா சாருக்கு ஒரு கதை சொல்லி அது இப்போ வரைக்கும் எடுக்காமல் பீரோலே வச்சுருக்கேன். அவர் அதையும் கேட்பார், ஏங்க அன்னைக்கு சொன்னீங்களே. ஆமாம் வச்சுருக்கேன் சார், இப்போ எல்லாம் மாறி போச்சே. ஏன்னா நான் சொன்னது 15 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், இப்போ எல்லாம் மாறி போச்சு. அவர் வேற எங்கேயோ நிற்கிறாரு, நம்ம வேற எங்கிட்ட வந்துட்டோம். திரும்ப அந்த கதையெல்லாம் போய் எடுக்க முடியாது. அது அப்போ இருந்த சூழலுக்கு அப்போ யோசிச்ச ஒரு கதை. தனுஷெல்லாம் பார்த்தா அண்ணே அண்ணே ஆமாம் அற்புதமாக எந்த வரும்போது செட்டுக்குள்ளே போகும்போது அண்ணே என்னண்ணே அண்ணன் மாதிரியே இருக்கீங்க, திரு மாறிட்டு வந்தால் என்னண்ணே அப்பாவாயிட்டீங்க என்ன தனுஷ் ரசிப்பாப்புல. அதாவது சிவாவும் நானும் செட்டில் இருந்தால் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். காமெடி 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 கவுண்டர் மாறி மாறி, அதில் சூரி வேற இருக்கேன். அப்புறம் என்ன வேணும், போய்கிட்டே இருக்கும். அது டாபிக் வேறு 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 வேறன்னு போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயம் நம்ம என்னோடய விஷால் வந்து என்னுடைய பிரதர். அவர் முன்னாடியே விஷால் ஒரு சில விஷயங்கள் எனக்காக செஞ்சுருக்காப்புல. அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணல, சேர்ந்து பயணிக்கலை, அந்த மாதிரி சூழலில் கூட ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது எனக்கு அண்ணே இல்லை இல்லை நீங்கள் இது பண்ணுங்கள், இது செய்யாதீங்க, இது செஞ்சால் வேறு வேறு சிக்கல் வரும், நீங்கள் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப உரிமையை எடுத்து எனக்கு ரொம்ப கிட்டே இருந்து நிறைய விஷயங்கள் செஞ்சாப்புல. அதுவும் நம்ம அன்பு தான் டைரக்ட் பண்ணுறாரு. அதுவும் saatai இதில் தான் வரப்போகுது, saatai சீரீஸில் தான் வரப்போகுது. முன்னாடியெல்லாம் வந்து கெட்டவனை பார்த்தா அவன் கூட சேராதப்பா சிக்கல் பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. இப்போ அதே வார்த்தையை நல்லவனை பார்த்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சமூகமே. அப்போ அவன் ரொம்ப நேர்மையாக இருக்கான், ஏதாவது வம்புல இழுத்து விட்டுற போகிறேன், அவன் கூட சேராத அந்த நிலையை, அதான் நல்லவர்களை போற்றி பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம் நம்ம. நேற்று நான் அண்ணன்ட்ட பேசினேன், சகாயம் அண்ணன்ட்ட, என்ன பத்திரமா இருக்கண்ணே. என்னென்னா எனக்கு வேணும் நீங்கள்லாம், ஏன்னா உங்களையெல்லாம் பார்த்து தான் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம விகடனில் எழுதின லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து தான் நான் நிமிர்ந்த நிலைக்கு கேப்ஷனே வச்சேன். எங்களுக்கெல்லாம் முன்னோடி நீங்கள் தானே, அதனால் நீங்கள் பத்திரமா இருக்கணும்னு நான் தினம் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். அதாவது ஒரு மனிதனை நம்ம எப்படி வச்சுருந்துருக்கணும், அந்த மனிதனை அப்படிலாம் வச்சுருந்துருக்கணும். அது ஒரு அற்புதமான ஸ்கிரிப்ட். அது திடீர்னு ஒரு நாள் எங்கே இருக்க அப்படின்னாரு. சென்னையில் தான் சார் இருக்கேன். எவ்வளோ நேரத்தில் வருவேன்? நான் உடனடியாக அப்படியே கிளம்பி போனேன். கிளம்பி போனோடனே எனக்கு 2 ஃபைல் கொடுத்தாரு ஸ்கிரிப்டு. சார் என்ன சார் அப்படின்னு. இல்லை நான் யாருக்கிட்டையும் கொடுக்கல, நீ படி முதல்ல, இது ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நம்ம உடனே ஆரம்பிச்சிடுவோம், எனக்கு இதை எடுக்கணும், அது என்னோடய ஆசை அப்படின்னு. அப்படியே காரில் ஏறி உட்காந்து கட கட கடன்னு படித்து முடிச்சுட்டு இங்கே வந்து இறங்கணுன்னே ஃபோன் பண்ணேன். கண்டிப்பாக ஒர்க் ஆகும், நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே அது அப்படியே K.B sir ஸ்டைலில் வேறு ஒரு விஷயம் நச்சுன்னு பண்ணியிருந்தாங்க. நான் சொன்னேன், சார் உடனே ஆரம்பிச்சிடலாம் சார் அப்படின்னா. என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வைரமுத்து சார்கிட்ட பேசிட்டேன். நான் சத்யா மியூசிக் டைரக்டர்கிட்ட பேசி அதுக்கான சந்திப்பு எல்லாமே பண்ணும்போது தான் கைலாசம் சார் திடீர்னு கைலாசம் சார் உடம்பு சரியில்லாம போச்சு. கைலாசம் சார் தவறி போனோடனே டைரக்டர் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் மோகன் கூப்பிட்டார். வீட்டிலேயே ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கணும். நான் போய் உட்காந்து பேச ஆரம்பித்தோன்னே எந்திரிச்சு உட்காந்துட்டார். முதல்ல அப்படியே படுத்துட்டே பேசியிருந்தவரை வேறு வேறு டாபிக் பேசும்போது அதுதானே எனர்ஜி. எந்திரிச்சு உட்காந்து கான்னு சத்தமாக சிரிக்கிறாரு. Kani, give 1 week, I will be back, will start அப்படின்னாரு. நான் அப்படியே கையை பிடிச்சிட்டு இருக்கேன். எனக்கு இது கையை பிடிச்சிட்டு அவரே பார்த்துட்டு இருக்கேன். அவர் அவ்வளோ சந்தோஷமாக நம்ம பண்ணிடுவோம்டா அந்த ஸ்கிரிப்டை அப்படின்னாரு. அப்படியே என்னென்னமோ நடந்துருச்சு. நம்ம நேர்மையான விஷயங்கள்லாம் சொல்லுவார் டைரக்டர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் டைரக்டரோட முதல் ட்ராமா பேர் வந்து the end, முதல் படம் நீர்க்குமிழி. சார் என்ன சார் யாரும் ஒன்றும் சொல்லையா சார்? எல்லாருமே நெகட்டிவாக தான்டா சொன்னாங்க, தன்னம்பிக்கை மட்டும்தான். கடைசி இப்போ அவர் எழுதின கடைசி ஸ்கிரிப்ட் டைட்டில் கடவுளை கண்டுபிடிப்போம் வா.